கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில் வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக்க மாதோ கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் கல்லால் நிழல் மலைவில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. சிவஞான போதத்திலே முதல் நூற்பா. அதில் கடவுளினுடைய உண்மையை, கடவுளினுடைய இருப்பை பொதுவாக உணர்த்தி பின்பு சிறப்பாக அதனை உணர்த்தினார். பொதுவாக என்றால் உலகம் காரிய பொருள். ஆக இந்த உலகத்தை செய்வதற்கு ஒருவன் வேண்டும் என்று பொதுவாக கூறி கடவுள் ஒருவன் இருக்கின்றான் என்பதை அவர் அங்கே விளக்கினார். பின்னர் எல்லாவற்றையும் முற்றாக அளிக்கின்ற அந்த சங்கார கடவுளே முதற் கடவுள் என்று சிறப்பாக முதல் நூற்பாவிலே மெய்கண்டார் நிறுவினார். அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர். ஒடுங்கி மலத்து உளதாம். ஒடுங்கி என்றால் இறைவன். ஆக ஒடுங்கியாகிய இறைவன் எல்லாவற்றையுமே உண்டாக்கினான். அப்படி எல்லாவற்றையுமே ஒடுங்கி நின்ற அந்த அழித்தற் கடவுளே உலகிற்கு ஆதி ஆகிய முதல் கடவுள் என்பது இந்த முதல் நூற்பாவினுடைய கருத்து. அடுத்தது இரண்டாவது நூற்பா. ஆக இந்த முதல் நூற்பாவிலே பதியினுடைய உண்மையை சொன்னார். இரண்டாவது நூற்பாவிலே பதியினுடைய தன்மைகளை கூறுகிறார். பதியினுடைய இருப்பை முதல் நூற்பாவிலே கூறி அவனுடைய தன்மைகளை இரண்டாவது நூற்பாவிலே பேசுகின்றார். அவன் எப்படிப்பட்டவன்? அது மட்டுமல்ல, முதல் நூற்பாவிலே இறைவனை மெய்கண்டார் நிமித்த காரணன் என்று குறிப்பிட்டார். எதற்கு நிமித்த காரணன்? உலகிற்கு, இந்த உலகத்திற்கு. அப்படியானால் மற்ற காரணங்கள் எவை? முதல் காரணமும் துணை காரணமும். அந்த முதல் காரணத்தையும் துணை காரணத்தையும் முதல் நூற்பாவிலே சொல்லப்படவில்லை. அந்த முதல் காரணத்தையும் துணை காரணத்தையும் இந்த இரண்டாவது நூற்பாவிலே தான் மெய்கண்டார் கூறுகின்றார். துணை காரணம், முதல் காரணம். இந்த முதல் நூற்பாவிற்கும் இந்த இரண்டாவது நூற்பாவிற்கும் உண்டான சம்பந்தம், தொடர்பு இதுதான். இப்போ இரண்டாவது நூற்பா, அவையேதானேயாய் அவையே தானேயாய் இரு வினையின், அவையே தானேயாய் இரு வினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கம் இன்றி நிற்கும் அன்றே என்பது சூத்திரம். என் நுதலிற்றே எனின் புனர் உற்பவம் வருமாறு நுதலிற்றே. இதுதான் ரெண்டாவது நூற்பாவிற்கு உண்டான கருத்துரை. என்பது சூத்திரம். என் நுதலிற்று எனின் புனர் உற்பவம் வருமாறு நுதலிற்று. புனர் உற்பவம் வருமாறு கருதுதல். இந்த நூற்பா என்ன சொல்ல கருதியது என்றால் புனர் உற்பவத்தை. புனர் உற்பவம் என்றால் என்ன? புனர்ஜென்மம் என்று சொல்கிறார்களே, மறுபிறப்பு. ஆக இங்கே புனர் உற்பவம் என்றால் மறுதோற்றம். அதாவது முதலில் ஒரு முறை படைத்து ஒடுங்கிய இந்த உலகம் பலமுறை படைத்து ஒடுக்கிய பின் மீள எப்படி தோற்றுவிக்கின்றான் என்று கூறுகிறார். அதாவது மறுபடியும் இந்த உலகினை ஒடுக்கி பிறகு அதனை தோற்றுவித்தல். ஆக உற்பவம் இரண்டு, ஒன்று முதல் உற்பவம், பின்னாலே செய்கின்ற இந்த புனர் உற்பவம் என்று இரண்டு வகை. ஆனால் இங்கே முதல் உற்பவத்தை மெய்கண்டார் சொல்லவில்லை. ஒரு முறை ஒடுங்கிய உலகம் எப்படி மறுமுறை தோன்றும் என்பதை இங்கே அவர் கூறவில்லை. மறுபடியும் தோன்றுகின்ற முறையை கூறுகிறார். முதலில் எப்படி தோன்றியது என்பதனை மெய்கண்டார் கூறவில்லை. அதனை மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகத்திலே சொல்கிறார் அல்லவா, திருச்சதகத்திலே, விச்சதின்றியே விளைவு செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுவதும் யாவையும் வைச்சு வாங்குவாய், வஞ்சகப்பெரும் புலையனேனனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய், தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொளார் நானும் அங்கனே உடையநாதனே என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதில் இந்த விச்சது இன்றியே விளைவு செய்குவாய் என்பது முதல் உற்பவம். முதன் முதலில் இறைவன் உலகத்தை படைத்த முறை. அடுத்து விண்ணும் மண்ணகம் முழுவதும் யாவையும் வைத்து வாங்குவாய் என்பது புனர் உற்பவம் என்று இரண்டு வகையான உலகப் படைப்புகளையும் இந்த திருவாசகம் சொல்கிறது. மேலும் நமது உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்த போற்றி பகருடையிலே இந்த புனர் உற்பவத்தை முதல் உற்பவத்தை பற்றிய செய்திகளும் உண்டு. அப்போ விச்சு என்பது விச்சது இன்றி விளைவு செய்வாய் என்றால் விச்சு என்பது விதை. விதை இல்லாமலே விளைவிக்கின்றான், அதாவது உலகத்தை தோற்றுவிக்கின்றான். என்ன துணை காரணம் என்றால் இந்த உலகத்தை தோற்றுவிக்க துணை காரணம் வினை.
உயிர்களினுடைய வினை. ஆக முதன் முதலில் உயிர்கள் எப்படி இருந்தன என்றால் அனாதி கேவல நிலையில். அந்த கேவல நிலையில் எப்படி இருந்தன என்றால் முழுவதும் ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டு செயல் இல்லாமல். அப்போ அங்கே வினை உண்டா? உயிர்களுக்கு வினை உண்டா? வினை இல்லை. உயிர்களுக்கு அறிவே இல்லை. அப்படியானால் அந்த உயிர்களுக்கு எப்படி உடம்பை கொடுப்பது? வினை இருந்தால் தானே உடம்பை கொடுக்க முடியும். வினைக்கு ஏற்ப உடம்பு. ஆக அந்த வினையே இல்லாத நிலையிலே உயிர்களுக்கு உடம்பை இறைவன் எப்படி கொடுக்கின்றான், எப்படி கொடுத்தான் என்றால், முதன் முதலில் இறைவன் எல்லா உயிர்களுக்கும் ஒரே வகையான சூக்கும சரீரத்தை கொடுக்கிறான். எல்லா உயிர்களுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் ஒரே வகையான நுண் உடம்பை சூக்கும சரீரத்தை கொடுக்கின்றான். அந்த நுண் உடம்பு சூக்கும சரீரம் எதனால் ஆனது என்றால் 8 கருவிகளால் ஆனது. 8 கருவி. பொறி அட்டக சரீரம், பொறியட்டக காயம் என்று சொல்வார்கள். அட்டகம் என்றால் 8. 8 கருவிகள். தன்மாத்திரை 5, ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற தன்மாத்திரை 5ம், அந்த கரணத்திலே மனம், அகங்காரம், புத்தி, சித்தம் தவிர்த்து இந்த மூன்றும், தன்மாத்திரை 5, மனம், அகங்காரம், புத்தி இந்த மூன்றும் 8னால் ஆனதுதான் சூக்கும சரீரம். இது எல்லா உயிர்களுக்கும் பொது ஒரே மாதிரியாகத்தான் இது இருக்கும். ஆக இந்த உடம்பை பெற்ற உயிர்கள் சிறிது அறிவு விளங்க பெற்று இந்த சூக்கும சரீரத்தாலே அறிவு உண்டாகி உயிர்களுடைய மனத்திலே மனம் இருக்கு, உயிர்களுடைய மனத்திலே விருப்பு வெறுப்பு உண்டாகிறது. அந்தந்த உயிர்களினுடைய அறிவுக்கு ஏற்ப விருப்பு வெறுப்பு உண்டாகின்றது. ஆக விருப்பு வெறுப்பு உண்டாகின்றது என்றால் இதெல்லாம் எங்கே நிகழும்? சூக்குமமாக நிகழும். இப்பொழுது நமக்கு உண்டாகக்கூடிய விருப்பு வெறுப்பு அல்ல, இதெல்லாம் சூக்குமமாக மிக நுண்ணிய நிலையிலே இதெல்லாம் நிகழும். ஆக இதனை இந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவன் அதனை உணர்ந்து அந்த விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப தூள சரீரத்தை கொடுக்கின்றான். ஆக வெவ்வேறு வகையான தூள உடம்புகளை படைத்து கொடுக்கின்றான். அதன் பிறகுதான் வினை உண்டாகி அந்த வினைக்கு ஏற்ப உடலும் உடல் மூலமாக வினையும் மாறி மாறி உருவாகிறது. ஆக வினை முந்தியதா உடம்பு முந்தியதா என்று கேட்டால் இந்த இரண்டுக்கும் முன்னாலே சூக்கும தேகம் இருக்கிறது, அதுதான் இங்கே முந்துகிறது. ஆக அந்த சூக்கும உடம்பிலிருந்து வினை உண்டாகி அந்த வினை காரணமாக உடம்புகள் உண்டாகிறது. இதுதான் முதல் உற்பவம். ஆக இதனை மெய்கண்டார் கூறவில்லை. இங்கே மறு உற்பவத்தை பற்றி அவர் பேசுகிறார். இந்த இரண்டாவது நூற்பா மிகவும் முக்கியமான நூற்பா. என்ன முக்கியமான நூற்பா என்றால், இறைவனுக்கும் உயிர்களாகிய நமக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது, எப்படிப்பட்ட தொடர்பு இருக்கின்றது, முதலிலே தொடர்பு இருக்கா என்பனவற்றையெல்லாம் நாம் இங்கே அறிய இருக்கின்றோம். இப்போ ஒரு பெரிய கடல், அந்த கடல் நீரில் உப்பு கலந்துள்ளது. கடல் நீரில் உப்பு கலந்துள்ளது. கடல் என்பது ஒரு இடம். கடல் என்ற இடத்தில் நீர் நிரம்பி இருக்கின்றது. அந்த கடலிலே உப்பும் கலந்து இருக்கின்றது. இப்படி மூன்று பொருள்: இடம், இடத்திலே நீர், அந்த இடத்திலே நீரில் பற்றியுள்ள உப்பு என்ற மூன்று பொருள்கள். இங்கே கடல் போல, அது போலத்தான் கடல் போல இறைவன், இறைவன் கடல் போன்றவன். அந்த கடலாகிய இடத்தில் நிறைந்திருக்கின்ற நீர் போன்றவை ஆன்மாக்கள், உயிர்கள். அந்த நீரை பொருந்தி இருக்கின்ற உப்பு போல ஆணவ மலம். ஆக உப்பானது நீரை பற்றி இருக்கிறதே தவிர கடலாகிய இடத்தை பற்றவில்லை. ஆக உப்பானது பருமையான நீரை பற்றி இருக்கிறதே தவிர அந்த இடம், அந்த ஸ்பேஸை அது பற்றவில்லை. அது நுண்மையான இடம், அதனை அந்த உப்பானது பற்ற முடியாது. அதுபோல இறைவனுடைய பரப்பிலே, அவனுடைய வியாபகத்திலே, இறைவனின் வியாபகத்திலே எல்லா உயிரும் வியாபியமாக அடங்கி இருக்கின்றன. ஆக அதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடியவன் பெருமான். ஆக இறைவன் ஆதாரம், உயிர்கள் அவனால் தாங்கப்படக்கூடியவை. அதனால் அது ஆதேயம் என்று சொல்லுவார்கள். ஆக இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள தொடர்பு. இந்த முதல் நூற்பாவிலே பதியின் உண்மையை சொன்னார். இரண்டாம் நூற்பாவிலே பாச உண்மை, மூன்றாம் நூற்பாவிலே பசு உண்மை. இது பிரமாண இயலிலே அமைந்திருக்கிறது. முதல் நூற்பாவிலே பதி உண்மையை நிறுவினார். இரண்டாவது நூற்பாவிலே பாசம் உண்டு. பாசம் என்பது மூன்று. அந்த பாசம் என்ற சொல்லுக்கு கட்டு என்று பொருள். ஆக மூன்று வகையான கட்டுக்கள் உயிருக்கு உண்டு. அவை ஆணவம், கன்மம், மாயை. இம்மலங்களில் ஒன்று இயற்கை மலம், மற்ற இரண்டும் செயற்கை மலம். இயற்கை மலம் என்பது அனாதியாகவே உயிர்கள் என்று உண்டோ அன்று முதல் அதனோடு இருக்கின்ற மலம் ஆணவம். இது இயற்கையான மலம், சகச மலம் என்று சொல்லுவார்கள். ஆக மற்ற இரண்டு மலங்கள் கன்மம், மாயை. இந்த கன்மம் மாயை பின்னாளிலே சேர்க்கப்படுகிறது. எனவே இதற்கு ஆகந்துக மலம் என்று பெயர். இந்த கன்மம் மாயை செயற்கை மலம், ஆகந்துக மலம் பின்னே வந்தது. சகசமலம் என்பது இயற்கையாக இருப்பது.
ஆகந்துக மலம் என்பவை கன்மம், மாயை. ஆக மாயை என்பதுதான் தனு கரண புவன போகம், செயற்கை மலம், உடம்பு முதலியவை மாயையிலே இருந்துதான் இறைவன் படைத்து கொடுக்கின்றான். ஆக இந்த மாயை என்பது ஒரு ஒளி பொருள், அறிவை விரிவு செய்பவை. ஆணவம் என்பது இருள், அறிவை மறைப்பது. இந்த இருளை நீக்குவதற்காகத்தான் பெருமான் மாயை என்ற ஒரு ஒளிப்பொருளை உயிர்களுக்கு கொடுக்கின்றான். ஆகவே ஆணவ மலம் என்ற நோய்க்கு மருந்தாக இருப்பவை கன்மமும் மாயை போன்ற இந்த மலங்கள் தான். இந்த மலங்கள் தான் ஆணவ மலம் என்ற நோய்க்கு மருந்தாக இருக்கின்றது. ஆக ஆணவம் என்ற கட்டை உடைக்க இறைவன் மாயை கன்மங்களை சேர்க்கின்றான். இது சகல நிலையிலே, இந்த மும்மலங்களை கூடிய இந்த சகல நிலையிலே இறைவன் மாயையும் கன்மத்தையும் கூட்டுகின்றான் ஆணவ மலத்தினுடைய தாக்கம் குறைவதற்காக. அது மட்டுமல்ல, இந்த சகல நிலையிலே இறைவன் ஐந்தொழில் செய்கின்றான். சகல நிலையிலே இறைவன் ஐந்தொழில் செய்கின்றான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இதில் முக்கியமானவை மறைத்தல். இந்த முதல் மூன்று தொழிலும் இந்த மறைத்தலில் அடங்கிவிடும். காத்தல், படைத்தல், அழித்தல். ஆக மறைத்தல் என்றால் என்ன என்றால், மறைத்தல் என்பது தன்னை மறைத்து தனது சக்தியின் மூலமாக, தனது திரோதான சக்தியின் மூலமாக அந்த சக்தியை கொண்டு சடமாகிய இந்த மூன்று மலங்களையும் இயக்கி செயல்படுத்துகிறான். அப்படி அவை இயங்கும் போது மயக்க உணர்வை தரும். ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்களையும் இறைவன் தனது திரோதான சக்தி மூலம் இயக்கி உயிர்களுக்கு மயக்க உணர்வை தருகிறான். மயக்க உணர்வு என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்றால், நிலையற்ற பொருளை, இந்த பொருள் மிகவும் சிறப்பான பொருள் என்று கருதி நிலையான பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை மறக்கின்றோம். ஆக எது நிலைத்த பொருளோ அதனை நாடாமல் எது நிலையற்ற பொருளோ அதை நாடுவதற்கு காரணம் இந்த மயக்க உணர்வு. இதுதான் காரணம், முதல் காரணம். இதனால தான் உயிர்கள் மிகவும் துன்பப்படுகின்றன, அல்லலுக்கு உள்ளாகிறது. ஆக இப்படி இறைவன் இந்த மூன்று மலங்களையும் செயல்படுத்தி தனது திரோதான சக்தி மூலம் அவற்றிற்கு அதன் வாயிலாக துன்பத்தை கொடுக்கின்றான். இதற்குத்தான் மறைத்தல் என்று பெயர். சரி, பெருமான் எதற்காக துன்பத்தை கொடுக்கின்றான் என்றால், இந்த உயிர்கள் திருந்த வேண்டும், உண்மையை உணர வேண்டும் என்பதன் பொருட்டே. அப்படி திருந்திய உயிர்களுக்கு பெருமான் இறுதியிலே அருளல் என்னும் தொழில் மூலம் வீடு வேற்றினை முக்தியை அளிக்கின்றான். ஆக மறைத்தல் மூலமாக உயிர்களை படிப்படியாக பக்குவப்படுத்தி முடிவிலே முக்தி பயனை தருகின்றான். எனவே இந்த மறைத்தல் அருளல் என்ற இரண்டிலே எல்லா தொழிலும் அடங்கிவிடும். இந்த ஐந்தொழில்தான் தூள ஐந்தொழில் என்று சொல்லுவார்கள். தூளம் என்றால் பருமையான புலப்படக்கூடிய ஐந்தொழில். அடுத்து இன்னொரு வகையான ஐந்தொழில் உண்டு, சூக்கும ஐந்தொழில். இந்த சூக்கும ஐந்தொழில் என்பது உலகம் ஒடுங்கி இருக்கின்ற அந்த சங்கார காலத்திலே இறைவன் மீண்டும் உலகை தோற்றுவிக்க அதற்குரிய ஐந்தொழில் தான் இந்த சூக்கும ஐந்தொழில். அடுத்து மூன்றாவதாக ஒரு ஐந்தொழில் சொல்லப்படுகின்றது, அது அதிசூக்கும ஐந்தொழில். இப்பொழுது நாம் இந்த உலகத்தை புருவ நடுவிலே இருந்து விழிப்பு நிலையிலே இந்த உலகத்தை அறிந்து வருகின்றோம். அப்படி அறிந்து வருகின்ற காலத்திலே இறைவன்தான் அந்த அறிவிலே இருந்து உணர்த்தி வருகிறான். ஆக விழிப்பு நிலையிலே உலகத்தை அறிகின்ற பொழுது அந்த அறிவுக்கு உணர்த்தி வரக்கூடியவன் பெருமான். ஆக உயிர்கள் தாமே அறியும் தன்மை அற்றது என உயிர்களுக்கு அறிவித்தால்தான் அறியும், உணர்த்தினால்தான் உணரும் தன்மை உடையது உயிர். எனவே இறைவன் உடனிருந்து உணர்த்தி கொண்டே இருக்கின்றான். தான் உடனாக இருத்தல். இது அதிசூக்கும ஐந்தொழில் என்று சொல்லுவார்கள். இப்படி மூன்று வகையான ஐந்தொழில் சொல்லப்படுகிறது. தூள ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில். சரி, இறைவன் இப்படியெல்லாம் ஐந்தொழில் செய்கிறானே, இது யாருக்காக? தன் பொருட்டா, பிறர் பொருட்டா, அல்லது வீணாக செய்கின்றானா என்றால், இறைவன் தன் பொருட்டு ஐந்தொழில் செய்கின்றான் என்று சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாது. அப்படி தன் பொருட்டுத்தான் இறைவன் செய்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு ஏதோ குறைபாடு இருக்கின்றது என்று அது விளங்கும். அவன் குறைபாடு உண்டா? அவன் குறைவிலா நிறைவு உடையவன். எனவே அவன் தன் பொருட்டாக எதையும் செய்பவன் அல்ல. சரி, அப்ப அவன் வீணா செய்கிறானா என்றால், இந்த உலகத்தை பெருமான் வீணா படைக்கின்றானா என்றால் அதுவும் அல்ல. ஆக வீணாக நோக்கம் இல்லாமல் செய்பவன் யார்? பைத்தியக்காரன். ஆக அந்த பைத்தியக்காரனுக்கு தான் எந்த விதமான நோக்கமே இருக்காது. ஆக இறைவன் அப்படிப்பட்டவனா? அவன் அப்படிப்பட்டவனும் அல்ல. அவன் பேரறிவு உடையவன். எனவே தன் பொருட்டும் அல்ல, வீணாகவும் அல்ல, பிறர் பொருட்டு செய்கிறான், உயிர்கள் பொருட்டு செய்கிறான், ஆன்மாக்கள் பொருட்டு செய்கிறான். ஆக உயிர்கள் பொருட்டுத்தான், இந்த ஆன்மாக்கள் பொருட்டுத்தான் இறைவன் ஐந்தொழில் செய்கின்றான். அப்படி அவன் ஐந்தொழில் செய்கின்றான் என்றால் உயிருக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒரு தொடர்பு இருக்க வேண்டும், அப்பத்தானே அது உதவி செய்வான். என்ன தொடர்பு இருக்கு? இப்போ நமக்கே தொடர்பு இருந்தால் தானே யாருக்காவது உதவி செய்வோம். ஆக இறைவனுக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குது என்றால், அந்த உயிர்களுக்கும் இறைவனுக்கும் உண்டான தொடர்பு என்பதை என்ன என்பதை இந்த இரண்டாவது நூற்பாவிலே சொல்கின்றார். அந்த தொடர்பு தான் அத்துவிதம். அத்துவிதம் என்ற ஒரு உறவு இறைவனுக்கும் நமக்கும் உண்டு. அந்த அத்துவிதத்தின் மூலமாகத்தான் இறைவன் ஒன்றாக, உடனாக, வேறாக கலந்து நிற்கின்றான் என்ற அந்த அத்துவித தொடர்பை இந்த இரண்டாவது நூற்பா விரிவாக பேசுகிறது. அதிலே இந்த அத்துவிதம் என்ற சொல்லுக்கு பலர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் மறுத்து நமது மெய்கண்டார் ஒரு கருத்தை சொல்லி இதுதான் அத்துவிதம் என்று சுத்த அத்துவிதத்தை மெய்கண்ட சிவம் நமக்கு இந்த இரண்டாவது நூற்பாவிலே சொல்கின்றார். இரண்டாவது நூற்பா மிக மிக முக்கியமான நூற்பா. இறைவனுக்கும் ஆன்மாக்களுக்கும் உள்ள அந்த அத்துவித சம்பந்தத்தை பேசக்கூடிய இந்த நூற்பா இரண்டாவது நூற்பா.